சத்தம் போடுங்க, அப்புறமா போய் உங்களை பேசிக்கிறேன் நான். யார் பாரதி? நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கருப்பு வாய் தான் கொஞ்சம் அலும்பு பட்டு கூட குட்டி. அது இங்கே ஒரு சீட் போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கு. ஏன்னா ஏன் தூங்கலையா? வளர்ச்சி ஒயிட்டி ஒயிட்டி தூங்கலையா? ஏ மண்டையா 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 தூங்கலையா? அவர் மூணு காலில் நிற்கிறப்ப எல்லாம் மூக்கில் காயம், கண்ணில் காயம். யாரோ ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஒருத்தர் தான் போயிட்டாங்க ஒருத்தர். வாங்க, யாராவது ஒருத்தர் டைப் பண்ணுங்க. சும்மா டைம் பாஸு, கொஞ்ச நேரம் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு செட்டில். பாருங்கள், செட்டில் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. போட்டாச்சு, சீட்டு போட்டாச்சு, கேஜி கீழே சீட்டு போட்டாச்சு, மழைக்கு நனையாமல் பாருங்கள் சீட்டு போட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இந்த வேலை முடியிருக்கு. அங்கே இங்கே மாற்றி மாற்றி பண்ணி அவர் கடைசியில் இன்றைக்கி தான் வந்து மாட்டி விடுறேன்னு மாட்டி விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த சீட்டு மட்டும் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, இப்போ எக்ஸ்ட்ரா இந்த சீட்டு போட்டிருக்கேன். அந்த கேஜி கீழே மழை வந்தாலும் நனையாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் கட்டி வச்சுருக்கிறேன். பாருங்கள், நம்ம வெள்ளச்சி மண்டையை, நம்ம ஒயிட்டி, அவ மகா, அவ அவினாசி லிங்கேஸ்வரர், நம்ம பாகு, பக்கு, காமாட்சி, ஒவ்வொருத்தரையாக காட்டுறேன் பாருங்க. இது நம்ம வெள்ளச்சி, இவ நம்ம மண்டைய குஞ்சாமணி உடஞ்ச மண்டைய, இவ நம்ம ஒயிட்டி, இவ நம்ம மகா, இவன் லிங்கேஷு, மூணு கால் இருக்கிற லிங்கேஷு, இவன் நம்ம காமாட்சி, இவன் நம்ம கருப்பு காமாட்சி. காமாட்சி காமாட்சிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்குது. சுப்பு சுரேஷ்க்கு தான் ரொம்ப பிடிக்கும் காமாட்சி, குண்டு காமாட்சி. இவன் நம்ம பக்கு, இவன் நம்ம பக்கு, இவன் நம்ம பாகு, இவன் நம்ம பட்டு, இவன் யாருன்னு தெரியுங்களா? ஜானி அந்த பக்கம் இருக்கா. நம்ம பப்பாளி, நம்ம லக்கி, நம்ம ரோசிமா அந்த பக்கம் கேஜில் சிட்டு, அந்த அந்த பக்கம் போய் காட்டுறேன். இதில் நம்ம பட்டு பாருங்கள். பட்டு என்னடி பட்டு, போகலையா ரோட்டுக்கு? உன்னை ரோட்டுக்கு விட வேணான்றாங்க. போகலையா? போறியா? போகலையா? போகலையா? சரி பாரு. நம்ம பாகு, நம்ம பாகுபலி, பாகு பாகு. இது யார்? என்னடி என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? வேலை நடந்துட்டு இருக்கு, வெல்டு வச்சுட்டு இருக்காங்க. கா காலையில் காதில் பட்டுன்னு சொல்லி க வச்சு கேஜில் அடிச்சு விட்டு பிஸ்கட் போட்டால் பிஸ்கட்டை பூரா இப்படி கீழே கொட்டி வச்சு கத்திட்டு கிடக்குறீங்க. இப்போ எவன் இப்போ மல்லு கட்டிட்டு இருக்குது? ஏய் அவன் மேலே எதுக்குடி ஏறி நிற்கிற? ஏய் பாரதி, நீ ரொம்ப ரவுடித்தனம் பண்ணுற பாரதி. இப்போ கண்ணம்மா, பாரதி கண்ணம்மா, என்ன பாரதி வேலை செஞ்சுட்டு இருக்காங்கடி, கொஞ்ச நேரம் இருங்கடி, அப்புறமா கழட்டி விடுறேன் சரியா? ஆ அப்புறமா கழட்டி விடுறேன். அம்மா இவளுக்கு என்னமோ கண்ணு வேற புண்ணாக இருக்குது, என்னன்னு பார்க்கணும். நம்ம சக்கரை மூட்டை, உப்பு மூட்டை, அரிசி மூட்டை, சக்கரை மூட்டை, உப்பு மூட்டை, அரிசி மூட்டை, பருப்பு மூட்டை, முத்திரை மூட்டை, குத்திரை மூட்டை, அச்சோ தங்க மூட்டை, எல்லா மூட்டையும் இருக்கிறாங்க பாருங்க. எல்லா மூட்டைகளும் இருக்காங்களா? குட்டை முட்டை, குட்டை முட்டை, இந்த கருப்பு மூஞ்சி எல்லாம் இருக்காங்க பாருங்க. இருங்க, அவங்க போட்டு சாப்பிட போகிறப்ப வேலைக்கு கழட்டி விடுறேன். நம்ம ஃபக்கு நிறைய பேர் காக்க சொன்னீங்க, நம்ம ஃபக்கு பார்த்துக்கோங்க. ஃபக்கு ஃபக்கு, ஏய் ஏ ரோசி, ஏ ரோசி டூ, ஏ ரோசிமா, நம்ம ஃபக்கு. இவங்க நம்ம காமாட்சி. காமாட்சி இங்கே பாரு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னை பார்க்குறாங்க பாரு. இங்கே பாரு, அம்மா இப்படி தூக்குறேன். இங்கே பாரு காமாட்சி, இங்கே மேலே பாரு காமாட்சி, காமாட்சி இங்கே பாரு, இங்கே பாரு, மேலே பாரு, இங்கே பாரு காமாட்சி, இங்கே பாருடி, அம்மா இங்கே இருக்க, இங்கே பாருடி, இங்கே பாரு, அம்மா இங்கே இருக்க பாரு காமாட்சி, இங்கே பாரு. இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ண மூணு கால். நம்ம அவினாசி லிங்கேஸ்வரர்.
சரிங்களா? காமாட்சி ஆ ஹாய் சிஸ்டர், வாங்க, வணக்கம். அப்படி பாருங்க நம்ம மண்டையை, நம்ம குஞ்சாமணி வெதரில் அடிப்பட்ட மண்டையை, நம்ம வெள்ளச்சி, நம்ம வெள்ளச்சி, இவன் நம்ம ஒயிட்டி, இவன் நம்ம மகா, மகா காந்தி யமகா, இவதான் மகா காந்தி யமகா, மகா காந்தி யமகா, மகா மகா காந்தி மக மகா காந்தி மக மகா காந்தி மக மகா. என்னடி மக மகா, என்னடி மக மகா, யா காந்தி மக மகா மக மகா மக மகா. எல்லாம் வேலை நடந்துட்டுருக்கு செட்டில். இதெல்லாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ அந்த ஒரு சிஸ்டர் கேட்டாங்கல்ல, மழை பெஞ்சா சாரல் உள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சாரல் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த இது போட்டிருக்கேங்க. டெட் எண்டு வரைக்கும் நூறு அடிக்கு அப்படியே போட்டாச்சு, ஃபுல்லாமே மறைச்சாச்சு. இப்போ இது வரைக்கும் இது வரைக்கும் தான் செட்டு இருந்தது ஃபஸ்ட்டு, உங்களுக்கு தெரியும். நிறையா ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தவங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இது வரைக்கும் தான் இருந்தது. பட் இப்போ வந்து ஃபுல்லாமே போட்டுட்டேன். இந்த கேஜ் இல்லையா, வெளியே கேஜ் வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு செட்டு இப்போ போட்டாச்சு, தெரியுதுங்களா? கம்பி வேலி வரைக்கும் தான் செட்டு இருந்தது. இப்போ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ அதை போட்டுக்கிறேன் பாருங்கள். எக்ஸ்டெண்ட் பண்ணி கேஜில் போட்டிருக்கேன். ஏ சாமி படுங்க, வரேன் படுங்க வரேன். அம்மா அவங்க வேலை சாப்பிட போட்டு. இவன் நம்ம சிட்டு, நம்ம சிட்டு நம்ம சிட்டு படுத்துருக்குறா. ஏன்னா வெளியில் இது ஒயரெல்லாம் கிடக்கா, இது பண்ணுறாங்க. இவன் நம்ம பட்டு, ஒருத்தி தான் உள்ளே போகணும். இவன் நம்ம ஓசியும், இவன் நம்ம லக்கி, ஓசியும் நம்ம லக்கியும். இவன் நம்ம பப்பாளி, பப்பாளி நம்ம பப்பாளி. இவன் ஜானி. ஜானி என்ன ஜானி ரவுடி இவர் தான் நம்ம செட்டு போட்டு எல்லாமே நம்மளுக்கு ஏ டு ஜெட்டு இவர் தான் போட்டு கொடுத்தாரு. என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு இவர், அந்த அண்ணா லோக்கல் தான். இப்போ இது ஒன்று போட்டுருக்காங்க பாருங்க, ரூம்பு. இந்த ரூம் தெரியுங்களா? ஃபுல்லாக போட்டாச்சு. ரெண்டு ரூம்பாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறேன். வேலை நடந்துட்டு பாருங்க. இது ரெண்டு டோரு. இது லாங்கில் லாங்கில் நின்று காட்டினா தான் தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த செட்டு, இந்த செட்டு தான் இப்போ புதுசாக போட்டது. இந்த கேஜு அங்கே அங்கேருந்து இங்கே வரைக்குமே ஃபுல்லாக செட்டு இறக்கியாச்சு. ஏன்னா மழை வந்தால் நனையாமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்கிறேன். அதேமாரி அந்த பக்கம் ஒரு செட்டு போட்டு அதை ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறேன், ரெண்டு ரூமாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா குட்டீஸ் எல்லாம் நிறைய பேர் வரனால நம்மளுக்கு இடம் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது ஃபுல்லாமே காலி இடம் தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை சென்ட்டு நம்ம டோட்டலாக இது பார்த்திங்கன்னா இந்த செட்டு ஃபுல்லாக போட்டுக்கிறது ஒரு அஞ்சரை சென்ட்டு பாருங்கள். இது வரைக்கும் முதல்ல போட்ட சீட்டு, அதுக்கப்புறம் இப்போ இந்த சீட்டு வந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டு அந்த பக்கம் ஒரு சீட்டு இறக்கி அதில் ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்கேன். அந்த மரத்துக்கடியில் இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வாடி அருளே நல்லா இருக்கியா? ரொம்ப நாளாச்சு.
நானும் லைவ் வர்றதுக்கு இல்லை, டைம் இருக்கிறது இல்லை. சரி, இன்றைக்கி அவங்க வேலை நடந்துட்டுருக்கா, இவங்களெல்லாம் கட்டி வச்சுருக்கிறேன். அதனால் ஒரே கத்தல். ஒரு நூறு குட்டி ஒரு நூற்றி ஐம்பது குழந்தையில நம்ம பார்க்குற அளவுக்கு இப்போ நான் இடம் வசதி பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் அவ்வளோ பார்க்க முடியுமான்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் பாபு பாபுக்குமோ இவன் இவனுக்கு மட்டும்தான், ஜானிக்கு மட்டும்தான் சேரவே சேராது. மித்தவங்களாம் அமைதியாக இருப்பாங்க. இந்த பாரு
பாரதிக்கு கண்ணம்மா, இந்த பொறி உருண்டைகள் எனக்கு உயிரம்மா. நேற்றோட நீ தந்த பாசங்கள் வெவ்வேறடி, ஒரு நாள் விழிகள் பார்த்ததே. இவ யாருன்னு தெரியுமா? அந்த பட்டு கூட பொறி உருண்டை. இவ பாரதி, இவ Kannamma. Bharathi, Bharathi, love you, love you Bharathi. சண்டை கட்டதடி ரவுடி. இவதான் இங்க பாரதி கண்ணம்மா. கொட்ட குறை கொன்னம்மா. பாரதி கண்ணம்மா, கொத்த குறை கொன்னம்மா. எல்லாம் பிஸ்கட் சாப்பிட்டீங்களா? எல்லாம் வேலையை கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்க பாருங்களேன். அதனால கத்துறாங்க, வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருக்கிறேன், அடைச்சி வச்சிருக்கேன்.
பட்டு பிரச்சனையே இல்லைங்க. அவள் பாட்டுக்கு சாப்பிடுவா, அவள் பாட்டுக்கு படுத்துப்பான். இவளும் மகா செம்ம டைப்பு, செம்ம ஒரு ஜாலி டைப்பு மகா. இவ ஒரு அறுபது நாள் ஆஸ்பத்திரியில் ஆதரவு இல்லாமல் யார் எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியாமல் இருந்த குட்டி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மகா ரொம்ப என்ன சொல்கிறது, பயங்கர ஃப்ரெண்ட்லி மகா. மகா தங்கம், மகா இங்கே பாரு, ஃப்ரெண்ட்ஸை பாரு, அவன் என் மேலே ஏறணும். இது நம்ம வெதர் அடிப்பட்டவ மண்டைய ஸ்கின் ப்ராப்ளத்தோட இருந்தான்ல, எப்படி ஆகிட்டான் பாருங்க, சூப்பராகிட்டான். ஏய் ஏய் மண்டை, ஏய் மண்டை, உனக்கு அவளுக்கு சேராது. ம் இவன் நம்ம ஒயிட்டி, இவன் நம்ம வெள்ளச்சி. ஒரு நூறு குட்டியை நம்ம செட்டில் வைக்கலாங்க, தாராளமாக வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இட வசதி, நல்லா காத்தோட்டமாக பாருங்கள். ஃபுல்லாக அடைச்சாச்சு, இங்கே மழையே வராது. இன்னும் ஃபேன் மாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் காத்தோட்டமாக இருக்குது பாருங்கள். சுற்றியும் கம்பி வேலி பார்த்தீங்கன்னா, அந்த டெட் எண்டு அங்கே வரைக்கும் கம்பி வேலி. நல்லா சுற்றி கம்பி வேலி போட்டிருக்கிறேன். சுற்றி இந்த பக்கம் கம்பி வேலி, நல்ல காத்தோட்டமாக இயற்கையாக. ஆனால் என்ன, ஒரு ரெண்டு மழை பெஞ்சோடனே கொஞ்சம் உள்ளே வந்து சாரெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தான் யோசனை பண்ணேன், சரி இவ்வளோ பண்ணியும் வேஸ்ட்டாக போயிடுமேன்னு சொல்லிட்டு இந்த செட்டு இப்போ நான் வந்து புதுசாக வந்து பிளான் பண்ணி போட்டது தான். அதனால் பாருங்கள், இந்த கேஜி ரெண்டு கேஜிலேயுமே மேலே செட்டு. என்ன மழை வந்தாலும் பிள்ளைய விளையாட வேண்டியது. ஆ my darling லக்கியா செல்வி ராஜா சிஸ் இருங்க காட்டுறேன். எல்லாத்தையும் அடைச்சி வச்சுருக்கேன் சார். சு சிட்டு தூங்குறா, பட்டு வெளியே இருக்கிறா. பட்டுக்கு தான் ஸ்கின் ப்ராப்ளமே போக மாட்டேங்குது. லக்கி லக்கி இங்கே வர செல்வி ராஜா சிஸ்டர் கூப்பிட்றாங்க பாரு. லக்கிக்கு பெல்ட்டு கொஞ்சம் இறுக்கி கழுத்தெல்லாம் புண்ணாகி இப்போ கொஞ்சம் க்யூர் ஆகிடுச்சுங்க. நல்லா வேப்பெண்ணெய் போட்டால் க்யூர் ஆகிடுச்சு. நம்ம லாவண்யாவோட ரோசிமா, நம்ம பப்பாளி, அந்த பக்கம் இருக்கிறவ நம்ம ஜானி. இது வந்து அந்த ரெண்டு ரூமுமே பார்ட்டிஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. சீட் போட்டு பார்ட்டிஷன் அங்கேருந்து அங்கே வரைக்கும் அந்த டெட் எண்டு வரைக்கும் சீட்டு போட்டு அதுவுமே ரெண்டு ரூம்பாக எடுத்துருக்குறேன். ஏன்னா நம்ம உள்ளே இருக்கிற நம்ம அருவி அருவி குட்டியிலலாம் கொண்டு வந்து வெளியில் விடலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெம் ரெண்டு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறேன். இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு, இன்றைக்கி முடிச்சிருவாங்க. இந்த செட்டு தான் இப்போ புதுசாக போட்டது, தெரியுதுங்களா? அந்த இங்கேருந்து அங்கே வரைக்கும் டோட்டலாக வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா ஆயிடுச்சு. ஏன்னா இது ஃபுல்லாமே மறைக்கணும். பட் சீட்டெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் இருந்த சீட்டு தான், பழைய சீட்டு நிறைய இருந்தனால அதை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம சின்னூண்டுமும் நம்ம கருவேச்சி பாப்பாவும் அவங்களுக்கு தனியாகவே இந்த கேஜி நான் ஒதுக்கிட்டேன், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். இது ஒரு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கேன். இது பழைய வீடியோ பார்த்தவங்கன்னா தெரியும். அந்த டெட் எண்ட்லேருந்து இங்கே வரைக்குமே ஒரு சீட் போட்டிருந்தேன் இல்லையா, அதில் முன்னாடி சீட் மாதிரி வச்சு ரூம் மாதிரி பண்ணிட்டேன். கதவு போட்டு டோர் போட்டு, இங்கே பாருங்கள், டோர் போட்டு இந்த டோர் போட்டு ரூமு மாதிரியே பண்ணிட்டேன். காத்தோட்டம் உள்ளே போகிற மாதிரியுமே பண்ணிட்டேன். நல்லா பெரிய ரூம்பு தான். அங்கேருந்து பாருங்கள், அங்கேருந்து நல்லா இங்கே வரைக்கும் சென்டரில் தடுப்பு வச்சுருக்கிறேன். தடுப்பு வச்சு மறைச்சிருக்கேன். ரெண்டு ரூம்பாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறேன். இது இது ஒரு ரூம்பாக பார்ட்டிஷன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்தோடு வந்தா இல்லையா, அந்த இதில் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா ஸ்கின் ப்ராப்ளத்தோட, அவளை தனியாக வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த ரூம்பு இங்கேருந்து பார்த்தீங்களா, இங்கேருந்து நல்லா பெரிய ரூம், பெரிய ரூம்பு தான் பாருங்கள். இந்த குட்டி படுத்துருக்கான், அவளுக்காக தனியாக விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளத்தை ஊசி போட்டிருக்கோம் இல்லையா, இது ரெடி ஆகிற வரைக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இது ரெண்டு ரூம்பாக தடுத்து இங்கே பார்ட்டிஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா கடப்பாறையா அங்கே பாருங்கள், அந்த முக்கில் பாருங்கள், இங்கே பாருங்கள், உள்ள தென்னை மரத்துக்கு பக்கத்தில் பாருங்கள், கடப்பாறை குத்தி வச்சிருக்கேன் பாருங்க. அப்புறம் அஸ்யூஸ்வல் பழைய வீடியோ பார்த்தவங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் தான் நம்ம ரூம்பு. நம்ம குட்டீஸ்களுக்கு ஏன் ரூம்பு இல்லை, குட்டீஸ்களுக்காக தனியாக வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக. அணில் போகிறா அவங்க, அணில் அணில் அது பாட்டுக்கு அரிசி சாப்பிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். ஏ அணில் அங்கே பாருங்க, அவன் பாட்டுக்கு அரிசி சாப்பிட்டு அது பாட்டுக்கு மேலே ஏறி போகுது. நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே உள்ளே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அவ்வளோதான், வேறு என்ன. இதுதான் நம்ம குட்டி சில்க்கு போட்டது. அவங்களுக்கான ஏதாவது திங்ஸ் வைக்கிறதுக்காக இந்த ரூம்பு அரேஞ்ச் பண்ணது. அப்புறம் இப்படி வந்தீங்கன்னா கிச்சனு, இங்கே ஒரு கேஜ் வச்சுருக்கேன். இவளை தூக்கிட்டு போகிறதுக்கு தான் அந்த ரூம்பு செட் பண்ணியிருக்கிறேன். யாரையுன்னா நம்ம அருவியும் விழுதுகளையும். இவன் நம்ம அதான் அருவியும் விழுதுகளும், அருவியும் விழுதுகளும் ம நம்ம டேய் பார்க்குறா பாருங்க, வால் மட்டும் ஆட்டுவா பாருங்க, தெரியுங்களா? வால் மட்டும் எப்படி ஆட்டுறா பாருங்க. கண்ணு அவளுக்கு ரெண்டுமே தெரியாது, தெரியுங்களா? வால் எப்படி ஆட்டுறா பாருங்க. மலரே மலர் பாருங்க. வாங்க ஸ்வீட்டி சிஸ்ஸு வாங்க. மலர் பாருங்க, மலர் ஆ மலர் பாருங்க. மலரே அம்மா வந்திருக்கே மலரே அப்படின்னு சொன்னா வால் எப்படி ஆட்டுவாங்க. மலரே அங்கே பேசுவா பாருங்க. மலரே அம்மா வந்திருக்கே மலரே. பேச ஆ பேச அம்மா கூட எப்படி பேசுறது? மலரே அம்மா வந்திருக்கே மலரே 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 எப்படி அம்மா கூட பேசுவ? பேசு அம்மா கூட பேசு. மலரே அம்மா வந்திருக்கே மலரே. பேசு பேசு மலரே மலருமா. வணக்கம் சிசு, வணக்கம். இவங்க பாருங்க, அருவியும் விழுதுகள் போகிறதுக்கு தான் அந்த வெளியே ரெண்டு ரூம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கிறேன். அது இன்னைக்கு முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அருவியும் விழுதுகளும்.
ஐயா ஐயா ஐயோ இல்ல புத்திர புத்திர நத்திர பத்திர வெளிய வந்துடு. ஐயா பத்திர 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 பத்திர
போ அம்மா பிஸ்கட் போடுற போ, நான் தூக்கி விடுறேன். ஏ வாடி உள்ள. அடியாய் ஒருத்தி உள்ளே போயிட்டா, ஒருத்தி உள்ளே போயிட்டா. இங்கே வா, இங்கே வா, அம்மாட்டு வா. ஏ குண்ணுண்டே இங்கே வாடி குண்ணுண்டே இங்கே வா. டே அவ திறந்த நிமிஷம் உள்ளே ஓடி போயிட்டா பாருங்க.
என்னடி யாடி பொறி உருண்டீங்களா? புத்திரி புத்திரி மறை வந்தனாராதரீங்க. ஒருத்தி உள்ள போயிட்டாடி. அடியே வாடி. அடியே அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க போயிருக்கா பாருங்க கேத்து கடையில. அடியே வாடிங்க வாடிங்க வாங்க. ஏய் வாடி. ஆ
மலர் பேசுறது வாய்ஸ் அப்படிதான், மலர் பேசுறது அப்படிதான், நம்ம கிட்ட பேசுறது
அப்படிம்பா.
மலர் பேசுறது நம்ம கிட்ட. மலர் அப்படிதான் பேசுவா.
வாடி வெளி வெளி.
ஏய் உன் குட்டி ஒரு குட்டி உள்ளே போயிட்டாடி. வாடி வாடி. ஒருத்தி மட்டும் கீழே இறங்கி போயிட்டான் கேஜுக்கு. அவளை போய் நான் பிடிச்சிட்டு ஓடியா.
அவளை போய் நான் பிடிச்சிட்டேனே. வாங்கடி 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 வாங்கடி. ஒன்னார குட்டத்தொடி தொட்டு தொடி பண்றங்கறியே. இவதான் போய் ஒளிஞ்சிட்டு இருந்தவ. பாருங்க பாருங்க. ஐயோ என்னடா ஆச்சு? ஐயோ என்னடா ஆச்சு? நம்மள கேன்சல் பண்ணிட்டா. என்னடா ஆச்சு?